வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவு, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு இரண்டு பதிவும் கொடுத்துருக்குறேங்க. அது போக விவசாயம் சம்மந்தப்பட்ட பல்வேறு வீடியோ போட்டுருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாய் விலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் வரத்து அதிகம், விலை குறைவு திருப்பூர் இல்லைங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும், செடி முருங்கை பதினஞ்சு டு இருபது வரைக்கும், மரத்துக்காய் பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக எட்நூறுரூவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க அதே பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் கொஞ்சம் விலை ஏறி மறுபடியும் இறங்கிருச்சுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நாற்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க, நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும். பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. விலை சற்று முள்ளங்கி உயரும்னு சொல்லாங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பது டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பை இரநூத்தம்பதுங்க. நார்மல் வியாபாரம் எல்லாமே இரநூறுவாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டைப்பாக வருதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு நூற்றி நாற்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறு. பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது தொண்ணூறு நூறுரூவாய்க்கும் கிடைக்குதுங்க. தக்காளி பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி, காஞ்சனா, சாகு இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ்ஸுங்க. மற்ற மதன் தக்காளி எல்லாமே நூற்றி இருபது நூற்றி முப்பது. செகண்ட் குவாலிட்டி மீதி தக்காளி எல்லாமே எழுபது டு நூறுரூவா வரைக்கும் நார்மல் வியாபாரம் இருக்குதுங்க. வெய்ய காலங்காட்டி மதன் தக்காளி எல்லாமே கொஞ்சம் பொறிக்க காலாமதான காய் ரொம்ப லூஸ் வந்துடுதுங்க. லூஸ் வந்தால் வியாபாரிகள் வாங்க மாட்டாங்க, ஏன்னா வெளியே கொண்டு வரக்கு வந்து யூஸ் ஆகாதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை அஞ்சு டு ஒம்பது ரூபா வரைக்கும் புதினா தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க, முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முட்டைக்கோசு இருந்தால் நாற்பது கிலோ மூட்டை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கிழங்கு நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி கிழங்கு முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி கேரட் முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும் வெட்டு கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ இருபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறு டு ஏழ்நூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மர நெல்லிக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளி இருந்தால் நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் பப்பாளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டாங்க சப்போட்டாங்க ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க புற பார்த்தீங்கன்னா கோமாங்காய்மாங்க ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டையாக இருந்தால் ஐநூறுங்க. ஒரு சில போய் தெளிவாக இருந்தால் ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் கூட போயிருக்குதுங்க. நார்மல் வியாபாரம் ஐநூறுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியெல்லாம் நானூறு முந்நூறுக்கு விற்பனையாகுதுங்க. ஐநூறுரூவாய்னா வேணாங்க காலையில் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்காக இருந்தால் தான் அந்த விலைக்கு போகுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நார்மலாக முந்நூற்றி ஐம்பது டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரி நூறுரூவாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா தெளிவான கத்திரி இருந்தால் முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முந்நூறு முந்நூற்றம்பதுக்கும் தெளிவான பயிராக இருக்கணுங்க, அப்படியே பால் மாதிரி முந்நூறு முந்நூற்றம்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி இரநூறு டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் முப்பது டு நாற்பது ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரிய சுறுசுறுப்பு இல்லாத நிலைமையில தான் இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் இன்றைக்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறு டு ஏழ்நூறுவா தான் நயன் குவாலிட்டி வெங்காயங்க. மற்ற செகண்ட் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா பை இரநூறு முந்நூறுரூவாய்க்கு வந்து கிடைக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்லா தெளிவான காய் முப்பது ரூபாய்க்கு கூட போகுதுங்க. அந்த தெளிவான குவாலிட்டி வந்து விவசாயிகள் இப்போ யாருமே காட்டுக்குள்ளே இல்லைங்க. ஏன்னா இந்த வெயில் மழையின் காரணம் பார்த்தீங்கன்னா காய் குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே மாறிடுச்சுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. கடந்த இருபது நாட்களாக பெரிய வெங்காயம் எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டி இருபது முப்பது, செகண்ட் குவாலிட்டி பதினஞ்சு ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் நூறு டு நூற்றி இருபத்தஞ்சுங்க. இதே ஐம்பது கிலோ மூட்டை தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வர்ற மாதிரி காய் சைஸாக பொறிச்சு வைங்க. ரெண்டு கிலோ காய் இருந்தால் நல்ல ரேட்டுக்கு போகுதுங்க, முந்நூறு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. இதே அஞ்சு கிலோ எட்டு கிலோ பத்து கிலோ காய் இருந்தால் விற்பனை ரொம்ப கம்மிங்க. கிலோ ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து வருதுங்க. சிறிய ரக காய் வந்து விற்பனைக்கு நல்லா இருக்குதுங்க, விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் வந்து சற்று விலை உயர்வு வந்து சொல்லாங்க. இன்றைக்கி பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் இரநூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா காய் ஒன்று பத்து டு பதினாலுக்கும், மீடியம் சைஸ் பதினாலு டு இருபது வரைக்கும், பெரிய சைஸ் நானூறு கிராம் வர்ற மாதிரி காய் இருந்தால் இருபத்தி நாலு டு முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு கழிச்சி காய் வந்து வரத்து அதிகமாக வருதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாலு ரூபா அஞ்சு ரூபா ரேட்டு தான் வருதுங்க. நாற்பது கிலோ மூட்டை நூற்றி ஐம்பது டு இரநூறுவாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே அஞ்சு டு ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் தர்பூசணி இடத்த போல் சூழ்நிலை போல் விற்கிறாங்க. கோவக்காய்ங்க கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் விலை அதிகங்க. இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு இருந்து போன வாரம் இந்த வாரம் முந்நூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழங்க கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனையாகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி வச்சுருக்கிறாங்க. திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் ஸ்ரீ பொன்காளியம்மன் ஹைடெக் நர்சரி வச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எல்லா பேரும் நடவோட ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்று பார்த்தீங்கன்னா பொடியாக தான் இருக்குதுங்க. சில பேர் கால் பண்ணி நாற்று இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நாற்று வந்து நம்ம வந்து க அளவாக தான் போட்டிருந்தாங்க. நாற்று பொடியாக தான் இருக்குதுங்க. வரும் நாட்கள் நாற்று வந்து.